அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அதத மா ஃபி இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. ரப்பனா அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம தவ்வில் ஹயாத்தனா பில் அஅமாலி ஸாலிஹா ராஹத்தன் வ ரஹ்மத்தன் வ அஃவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இذனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இذனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. ஃபக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅக்கும் கத் ஜாஅக்குமுல் ஹக்கு மின் ரப்பிக்கும் ஃபமன் இஹ்ததா ஃபஇன்னமா யஹ்ததி லினஃப்ஸிஹி வமன் லல்ல ஃபஇன்னமா யظில்லு அலைஹா வமா அனா அலைக்கும் பிவக்கீல். வத்தபிஉ மா யூஹா இலைக வஸ்பிர் ஹத்தா யஹ்குமல்லாஹ் வஹுவ கைருல் ஹாக்கிமீன். وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم من يضمن لي ما بين لحييه وما بين رجليه أضمن لكم الجنة. رواه البخاري.
சர்வ புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தார்கள். சாந்தியும் சமாதானமும் இவ்வுலக சர்தார் சையதுல் காயினாத் அகமதுல் முர்த்தலா முஹம்மதுல் முஸ்தபா தாஹா சல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் பரிசுத்த சத்திய சுத்த விசுவாசத்தை பின்பற்றிய வழிமுறையை பின்பற்றிய குடும்பத்தார்கள், அகலபைத்துக்கள், கிளையார்கள், தோழர்கள், அஸ்ஹாபுல் பத்ரியின் வல் உஹதியின் வல் ஹந்தக்கின் வ தபூக்கின் வல் ஹுனைனியின் வ யர்முக்கியின் வ சாஹிர் சஹாபத்தி ரதுவானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், நம்முடைய பெற்றார் உற்றார் உறவினர், நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம்பேத்தை கியாம நாடி நாள் வரை அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தின் கிருபையும் பாதுகாப்பும், ஈமானிலே விளக்கமான சக்திகளும் அமலிலே பூணிப்பான ஈமானுடைய உறுதியையும் அல்லாஹ் தந்தருள்வதுடன் இவ்வுலகில் வாழும் கால் கடைசி வரை அல்லாஹ் நமக்கு உலகத்துடைய மாற்றங்கள், சீற்றங்கள், பாவத்தின் காரணமாக ஏற்படுகின்ற அதாபுகள், தண்டனைகளிலிருந்து அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்குவானாக. வீடுகளிலே நீர், நெருப்பு, கரண்ட், கேஸ், கட்டடமிடுதல் போன்ற இடிபாடுகளுக்கிடையில் உண்டான மனதை கலக்கக்கூடிய, மங்க வைக்கக்கூடிய அந்த தண்டனைகளிலிருந்தும் அல்லாஹுடைய கோபப்பார்வையிலிருந்தும் அவனுடைய ரஹ்மத்தின் பக்கம் திருப்பி நமக்கு பேரருள் உருவ உதவுவதுடன் உலக முஸ்லீம்கள் யாரையும் அல்லாஹ் சாந்தி சலாமத்தோடு முழு நியமத்தோடு அல்லாஹ் அவர்களுக்கு ராகத்தையும் இன்பத்தையும் கொடுத்து வாழ வைப்பதுடன் நல்ல முறையில் அவர்கள் அமல் செய்வதற்குண்டான ஓர் சுறுசுறுப்பான முழு நம்பிக்கையை அல்லாஹ் தந்தருள்வானாக. இறுதி காலத்திலே வேஸ்டான முறையில் நமது பணங்காசுகள் செலவழிக்காமல் ஆஸ்பத்திரி, நோய் நொடி, தகாத நோய், திடீர் மரணம், ஹார்ட் அட்டாக், கொடிய நோய்கள் போன்ற அந்த தண்டனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து நம்முடைய பொருளாதாரத்தில் மிகுதமானவைகளை ஜகாத்திற்குரிய தொகை தொகைகளை தவிர மற்றவைகளை தீனுக்காக, மார்க்கத்திற்காக, ஏழைகளுக்காக செ செலவழிக்கின்ற செல்வ சீமானாக ஈவு இறக்க தன்மையுடைய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் அவ்வப்போது தோன்றி மறைகின்ற தண்டனைகள் எல்லாம் நமது பாவத்தின் காரணமாக ஏற்படுகின்றது.
அப்படி என்ன நாம் பாவம் செய்கின்றோம்? அந்த பாவங்கள் தான் நம்மிலே எப்படி மிளிருகிறது? இந்த பாவம் நம்மை எப்படி தொத்தி ஷைத்தானின் வழியிலே திருப்பி அந்த பாவத்தை மன உறுதியோடு இன்புற்று சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய நிலைகளை நமக்கு அந்த பாவம் நம்மிடத்தை தவழ்ந்து வந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதனை புனிதனாக ஆக்குவதற்கு ஆதி மார்க்கம், இறுதி மார்க்கம், இன்புற்ற மார்க்கம், இத்தகைய தொல்லைகளும் தொந்தரவுகளும் தராத ஒரு மார்க்கம் இஸ்லாம். எல்லா வழிமுறைகளையும் நமக்கு சொல்லித் தருகின்றது. மனிதனை படைப்பதற்கு முன்னிருந்தே தாயுடைய கர்ப்பம் வரை, தாயுடைய கர்ப்பத்திலிருந்தே வெளியாகி வந்து அந்த சிறு பிராயத்திலிருந்து ஒரு மனிதன் ஐந்து ஆறு வயதுகளை அடைகிற வரை, அதற்கு பிறகு அவன் மரணிக்கின்ற வரை, மரணித்த பிறகு அவனை கொண்டு கபரிலே வைத்து பிறகு கியாம நாள் ஏற்பட்டு அதில் நல்ல தீர்ப்புகள் கெட்ட தீர்ப்புகள் என்று ஏற்பட்டு அந்த தீர்ப்பின் பிரகாரம் நியதி வழங்கப்படுகின்ற அந்த காலகட்டங்கள் வரை எல்லா துறைகளையுமே இஸ்லாம் தெற்கு தெளிவாக சொன்னதை நாம் அறிகின்றோம். வேறு இதை போன்று எந்த விதமான மார்க்கங்களும் அறிவிக்கவில்லை. வாய் ஜவுடாலின் காரணமாக, திமிரின் காரணமாக எங்களுடைய மார்க்கம் உங்களுடைய மார்க்கம் என்று மாறுதட்டி பொருளர்கள் பேசுவதை போன்று இஸ்லாமியர்கள் இஸ்லாத்திலே பேச முடியாது. அல்லாஹ் எதை சொன்னானோ, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழிமுறைகளை காட்டி கொடுத்தார்களோ அவைகளை சரியாக பின்பற்றி செயலாற்றி ஒரு டாட் அளவு கூட முந்தவோ பிந்தவோ கூடவோ குறையவோ சொல்ல முடியாத ஒரு மார்க்கம் ஒன்று இஸ்லாம். ஆனால் அந்த மார்க்கத்தை மாசுபடுத்தி இழிவுபடுத்தக்கூடியவர்கள் யார்? நாம் தான். பணம் இருந்தால் ஒரு வல்லமை, பேச்சாற்றல் இருந்தால் ஒரு வல்லமை, மக்களை வழிகடக்க முடியும் என்றிருந்தால் ஒரு வல்லமை, அனைத்து துறைகளிலேயுமே ஆதி மார்க்கம் இறுதி மார்க்கம் வெற்றிக்குரிய மார்க்கத்தை இன்றைக்கு நாம் குறை காணக்கூடிய அளவிற்கு சட்ட திட்டங்களை முழுமையாக சிந்தித்து பின்பற்றக்கூடியவர்கள் நம்மளிலே எத்தனை நபர்கள்? அந்த சட்டத்தை சரியாக மதித்து எடுத்து குர்ஆனின் மூலமாக, ஹதீஸின் மூலமாக, இஜ்மா கியாஸின் மூலமாக உணரக்கூடிய மக்கள் நாம் எத்தனை பேர்? ஒருத்தன் வந்து சொன்னான், அவன் சொல்லிட்டான் ரைட், இது தப்பு. கைபான விஷயத்தில் மனிதன் மூக்க நுழைக்கக்கூடாது.
அமல்களை பற்றியோ, ஏற்றுக்கொள்ளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதை பற்றியோ, வலிமார்கள் நல்லோர்கள் நாதாக்களை பற்றியோ, அவர்கள் அடக்க ஸ்தலத்தை பற்றியோ, ஜியாரத்தை பற்றியோ, அல்லது ஒரு முஸ்லிமுடைய கருத்துக்களை ஒரு முஸ்லிமுடைய கருத்துக்களை வெளியாக்கி நாம் அந்த வெளியாக்கிய அந்த கருத்துக்களை சரியாக நாம் பாவிக்காமல் தவறான முறையில் அர்த்தம் கொண்டு மக்களை கெட்ட திசையின் பக்கம் நாம் வழி திருப்புவோமேயானால் இது ஷைத்தானுடைய மூர்க்க ஆதிக்கத்தனமான நிலை என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பற்றித்தான் அல்லாஹ் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். குல், நபியே, மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்க, யா ஐயுஹன்னாஸ், மக்களே, ஜனங்களே. இந்த இடத்துல அல்லாஹ் அந்நாசுன்னு பொதுவாக எல்லா படைப்பினத்திலையும் சொல்கிறான். முஸ்லீம் என்றோ மூமின் என்றோ சொல்லலை, பொதுப்படையாக சொல்கிறான். கது ஜாக்கும் அல் ஹக், கது ஜாஅக்குமுல் ஹக் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பு போஷித்து உங்களை படைத்து போஷித்து வளர்த்து மரணிக்கச் செய்கின்ற இறுதியிலே நீதத்தை தருகின்ற அந்த ரப்பு உங்களுக்கு ஒரு சத்தியத்தை ஹக்கை கொண்டு வந்தான். ஃபமனிஹ்ததா, அந்த ஹக்கை யாரெல்லாம் செவிமடுத்து ஏற்றீர்களோ ஃபஇன்னமா யஹ்ததி லினஃப்ஸி, அது அவர்களுடைய ஆத்மாவிற்கு நல்லது, அதுதான் ஹிதாயத். வமன் தல்ல, யார் முரணாக வழிபட்டு வழிகட்டி விட்டார்களோ ஃபஇன்னமா யதில்லு அலைஹா, அவர்கள் முரண்பாட்டின் காரணமாக வழிகட்டவர்கள். ஆதாரத்தை கொடுத்து ஆதாரத்தை கேட்டு அதை அமல் செய்யாமல் வெறும் வாய் ஜவுளாலை கொண்டு வழிகட்டவர்கள். ஒமா அன அலைக்கும் பி வக்கீல், உங்களுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது, உங்களுக்கு நான் வக்கீல் அல்ல, ஆனால் நல்லோர்களுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ளும் தன்மை உடையவன் என்பதை நபியை நீங்கள் வெளிப்படுத்திடுங்க என்று இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். அடுத்து சொல்கிறான், வத்தபியுள், நீங்கள் பின்பற்றுங்க மக்களே, மா யூஹா இலைக்க, நபியே உங்களுக்கு நாம் எதை இறக்கி வைத்தோமோ அதை ஃபஸ்பிர், பொறுமையோட நீங்களும் மக்களும் பின்பற்றி நடங்க. எதுவரை? ஹத்தா யஹ்குமல்லாஹு வஹுவ கைருல் ஹாக்கிமீன், அல்லாஹ்வுடைய இறுதி நல்ல சிறந்த தீர்ப்பு வருவரை, கியாம நாள் வரை நீங்கள் பொறுமையோடு இருந்து அல்லாஹ்வுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளும் வரை நீங்கள் பொறுமையாக பின்பற்றி அமல் செய்யுங்கள் என்று முத்தான இந்த இரண்டு ஆயத்தை சொல்கிறான்.
நாம் இந்த குர்ஆனின் மூலமாக தென்படுகின்ற இந்த நிலைகளை சரியாக நாம் பின்பற்றி உண்மையான நிலையில் நாம் நடப்போமேயானால் மிக தெளிந்த வெற்றியை பெறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. சஹீல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அறிவிக்கிறாங்க, மை எதுமனுலி மா பைன லிஹியை வமா பைன ரிஜிலை அலுமன லஹுமுல் ஜன்னா. ஒரு மனிதன் இரண்டு தாடைக்கு மத்தியிலே உண்டான நாவை, இரண்டு தடை தொடைக்கு மத்தியிலே உண்டான அபத்தை பாதுகாத்தால் அவனுக்கு சொர்க்கத்திற்கு பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன் என்று என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நாவால் லிமிட்டாக பேசணும், நாவால் அல்லாஹ் ரசூல் அனுமதித்த பேசணும், நாவால் கூட்டி குறைஞ்சி பேசிடக்கூடாது, தெரிஞ்சதை கொண்டு தெரியாத மாதிரி பேசக்கூடாது, தெரியாததை தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. இது ஒன்றும் அனாவசியமான முறையில் வீண் பேச்சுக்களிலிருந்து நம்மை தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கிறான். ஹதீஸின் மூலமாக நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கிறான், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. இரண்டாவதாக தொடைக்கு மத்தியிலே உண்டானது தகாத வாழ்வு வாழ்வது. இந்த தகாத வாழ்விலிருந்தும் தேவையில்லாத விஷயங்களை நாவுகளிலே பேசுவதிலிருந்தும் யார் பாதுகாக்கின்றார்களோ இந்த ரெண்டு பொருளை அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு பொறுப்பு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டான். அப்போது இவ்வளோ பெரிய ஒரு நேமத் அருள் அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். நாம் மிக சிறந்த வாழ்வு வாழ ஹிதாயத் என்பது ஒருவருடைய துவாவின் மூலமாகவோ ஒருவரிடத்தில் கெஞ்சுவதன் மூலமாகவோ அல்லது நாம் துவா செய்யுங்கள் என்பது மூலமாக கிடைப்பது அல்ல. குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் எதை சொன்னானோ அத்தகைய குர்ஆனுடைய வசனங்களை நாம் செவிமடுத்து ஆழ்ந்து சிந்தித்து நமது நாவுகளால் கரங்களால் அங்க அவயவங்களால் ஜுசுக்களால் ஏற்படுகின்ற தவறுகளை களைந்து நாம் குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸின் மூலமாக சட்ட ஷரியத்திலே வடிவமைக்கப்பட்ட அந்த சட்ட திட்டங்களை செயலாற்றுகின்ற பொழுது நமக்கு நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய அருளும் கிருபையும் ஹிதாயத்தும் கிடைக்கும். அதை தக்க வைத்து நாம் வாழ்வோமாக. கண்டதை உளறி கண்டவர்களோடு நாம் நம்மை கொண்டு இணைத்து கொள்ளாமல் நல்லவர்களோடு இணைத்து சாலிஹீன்கள் மூமினீன்கள் மூமினாத்துக்கள், முத்தகீன்கள் முத்தகீனாத்துக்கள், அபரார்களோடு நம்மை சேர்த்து கொள்ள அவர்கள் காட்டி தந்த வாழ்வை நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், நம்முடைய பிஞ்சலங்கள், நம்முடைய பேரம்பேத்தி பிள்ளை குட்டி கியாமனால் நொடி வரை அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருள்வதுடன் ஹிதாயத் என்பது குர்ஆனில் நிலைத்திருப்பதே என்பதை உணர்ந்து நாம் வாழ்வோம். அமல்களை சரியான உரிய நேரத்தில் செய்வோம், வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.